ஜனாதிபதி அநுரகுமார திசாநாயக்கவை அவருடைய பதவிக்காலம் முடிந்ததும், அதாவது 2030ஆம் ஆண்டிலிருந்து 2035 வரை சிறையில் அடைக்கப் போவதாக முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் Udaya Gammanpila தெரிவித்திருக்கிறார். இது 2025ஆம் ஆண்டு டிசம்பர் மாதம். இந்த வருடம் முடிவதற்கு இன்றிலிருந்து பார்த்தாலும் பாதி மாதத்தினுடைய நாட்கள் தான் இருக்கின்றன. இந்த நிலையில்தான் 2029ஆம் ஆண்டு ஜனாதிபதி தேர்தலில் தாம் வெற்றி பெறப்போவதாக மதிப்பீடு செய்து ஜனாதிபதி அனுரவுக்கு கம்மன்பிலவினுடைய சன்னிதானத்தில் தீர்ப்பும் வழங்கப்பட இருக்கிறது. இதே போன்ற ஒரு கருத்தை தான் பாராளுமன்ற உறுப்பினர் சாமர சம்பத்தும் சொன்னார். உங்களுக்கு ஞாபகம் இருக்கும். ஜனாதிபதியுடன் சேர்த்து 159 பேரையும் சிறையில் அடைக்கப் போவதாகத்தான் சாமர சம்பத் பொறுமியிருந்தார். கோட்டாபய ராஜபக்சவினுடைய முன்னாள் செயலாளரும் இதே தான் சொல்கிறார். பிரதான எதிர்கட்சியான ஐக்கிய மக்கள் சக்தியும் வெள்ள அனர்த்தத்துக்கு முழு பழியையும் அரசு மேல் சுமத்தி இதே போன்ற ஒரு கருத்தை சொல்லி இருக்கிறது. இதேவேளை பொதுஜன பெரமுனவினுடைய சாகர காரியவசத்துக்கோ 2029 வரை பொறுமை இல்லை போலத்தான் தெரிகிறது. அவர் ஜனாதிபதிக்கு எதிராக நம்பிக்கையில்லா தீர்மானம் கொண்டு வர வேண்டும் என்று சொல்லுகிறார். முதலில் Sagara Kariyawasam சொல்வது போல ஜனாதிபதிக்கு எதிராக நம்பிக்கையில்லா தீர்மானம் ஒன்றை கொண்டு வருவது பற்றி அரசியல் சாசனம் என்ன சொல்லுகிறது என்று தேடி பார்ப்போம். வேண்டுமென்றே அரசியலமைப்பை மீறிய குற்றம் செய்திருக்கிறது, தேச துரோகம் புரிந்த குற்றம் அல்லது லஞ்சம் பெற்ற குற்றம், பதவியை துஷ்பிரயோகம் செய்து ஊழல் புரிந்த ஒரு குற்றம், ஒழுக்க கேட்டை உள்ளடக்குகிற ஏதேனும் சட்டத்தின் கீழான ஒரு தவறு, இப்படி ஏதாவது ஒன்றுடனோ அல்லது பலவற்றுடனோ ஜனாதிபதியார் சம்பந்தப்பட்டுள்ளார் என்று யாராவது பாராளுமன்ற உறுப்பினர் ஒருவர் சபாநாயகருக்கு முகவரி இடப்பட்ட கடிதத்தின் மூலம் அறிவிக்க வேண்டும். மேலும் குறித்த கடிதத்தில் 225 பாராளுமன்ற உறுப்பினர்களில் குறைந்தபட்சம் 113 பேரினுடைய ஒப்பம் இருக்க வேண்டும். அப்படி இருந்தால் மட்டுமே சபாநாயகர் பொறுப்பேற்பார். அல்லாத பட்சத்தில் கழிவு தொட்டிக்கு அந்த கடிதம் சென்றுவிடும். சரி, அப்படி கொடுத்தால் என்ன ஆகும்? விசாரணையா, நம்பிக்கையில்லா தீர்மானமா? எதுவுமே இல்லை. ஜனாதிபதிக்கு எதிரான குற்றப்பிரேரணை சமர்ப்பிக்கப்பட்டு பாராளுமன்றத்தில் வாக்கெடுப்புக்கு விடப்படும். இந்த வாக்கெடுப்பு 2/3 பெரும்பான்மையுடன் நிறைவேறுதல் வேண்டும். அதாவது அந்நாளில் பாராளுமன்றத்திலே சமூகம் அளிக்காதோர் உட்பட மொத்தமாக 150 உறுப்பினர்களினுடைய ஆதரவை பெற்றிருத்தல் வேண்டும். இத்தோடு முடிந்ததா? இல்லை. பாராளுமன்றத்தில் நிறைவேற்றிய தீர்மானத்தை சபாநாயகர் உச்ச நீதிமன்றத்துக்கு அனுப்பி வைப்பார். உச்ச நீதிமன்ற விசாரணையில் தாமே நேரடியாக வாதாடவும் அல்லது சட்டத்தரணி மூலம் வழக்குரைக்கவும் ஜனாதிபதிக்கு உரிமை உண்டு.
உச்ச நீதிமன்றமும் ஜனாதிபதியை குற்றவாளியாக கண்டு ஜனாதிபதி பதவி நீக்கப்பட வேண்டும் என்று சபாநாயகருக்கு அபிப்பிராயம் தெரிவித்தால் எல்லாம் சுபமா? அப்படியும் இல்லை. உச்ச நீதிமன்றத்தினுடைய தீர்மானம் மீண்டும் பாராளுமன்றத்தில் வாக்களிப்புக்கு விடப்படும். மீண்டும் 2/3 பலத்துடன் நிறைவேறினால் மட்டுமே ஜனாதிபதி பதவி விலகியவராய் உலகத்துக்கு அறிவிக்கப்படுவார். ஷபா, கண்ண கட்டுதே என்பதனுடைய உண்மையான அர்த்தம் இப்போது புரிகிறதா உங்களுக்கு? இந்த நீண்ட செயல்பாடு நடைமுறையில் சாத்தியமே இல்லை என்று சித்த சுயாதீனம் இல்லாத நபருக்கு கூட அழகாக விளங்கும். இதை இந்த அளவுக்கு விரிவாக சொல்ல காரணம், நமது Sagara Kariyawasam எதிர்கட்சிகளை எல்லாம் சேர்த்து அட்டகாசமான வேலை பார்த்திருக்கிறார். அது பற்றி ஜனாதிபதிக்கு கடைக்கும் சுப்பமோலுக்கும் போகின்றவர்கள் யாரும் மூச்சு விடுவதில்லையே என்று அப்பாவித்தனமாய் நினைக்க கூடாதே என்பதால் தான் இதன் சாத்தியமின்மையை இப்படி தெளிவாக விளக்க வேண்டியிருக்கிறது. 1991ஆம் ஆண்டு முன்னாள் ஜனாதிபதி பிரேமதாசவை பதவி நீக்க இவ்வாறான ஒரு முயற்சி மேற்கொள்ளப்பட்டது நண்பர்களே. ஐக்கிய தேசிய கட்சியின் உள்வீட்டு முரண்பாடு வெடித்து சிதறிய புள்ளி அது. ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியோடு சேர்ந்து 113 பேருக்கு மேற்பட்டவர்கள் கையொப்பமிட்டு சபாநாயகர் MH முகமதிடம் அதை கையளித்தார்கள். ஆனால் இந்த விவகாரம் மேற்கொண்டு நகராமல் மொட்டிலேயே கருகி போனது. பிரேமதாச பாராளுமன்றத்தை ஒத்தி போட்டது மட்டுமல்லாமல் நம்பிக்கையில்லா தீர்மானத்துக்கு மறைகரமாக இருந்த கட்சியினுடைய ஜாம்பவான்களான லலித் அத்துலத் முதலி, காமினி திசாநாயக் உட்பட சிலரை கட்சியை விட்டும் துரத்தி விட்டார். ஆகவே Sagara Kariyawasam சொல்லுகிற நம்பிக்கையில்லா தீர்மானம் என்ற அபத்தத்தை இத்தோடு விடுவோம். சரி, சாமர சம்பத் Udaya Gammanpila ஐக்கிய மக்கள் சக்தி சொல்வது போல 2029க்கு பிறகு ஆட்சியாளர்களை தண்டிப்பது சாத்தியமா என்று நீங்கள் கேட்கலாம். எல்லாவற்றுக்கும் முதல் அவர்கள் பதவிக்கு வர வேண்டுமே. வந்தால் சாத்தியமா? அது எப்படி சாத்தியம்? நாம் திருடவில்லை, கொள்ளையடிக்கவில்லை, முடியுமானவரை நாம் நேர்மையோடு தான் நடந்து கொண்டோம், நாம் 2029 வெல்வோம் என்று அரசு தரப்புக்கு நினைக்க உரிமை உண்டு. ஆனால் நாம் தோற்றாலும் என்ன செய்துவிடப் போகிறார்கள் என்று மட்டும் நினைத்தால் அவ்வளவுதான். பதவியை பெறவும் பெற்ற பதவியை தக்க வைத்துக் கொள்ளவும் எந்த கேட்டையும் செய்யக்கூடியவர்கள் இந்த பாரம்பரிய அரசியல்வாதிகள். இதற்கு வரலாற்றில் எத்தனையோ உதாரணங்களை அடுக்கிக் கொண்டே போகலாம். ஜனாதிபதியினுடைய பதவி காலத்தில் தனிப்பட்ட காரணங்களுக்காகவோ அல்லது அரசியல் காரணங்களுக்காகவோ எந்த வழக்கையும் தாக்கல் செய்யக்கூடாது என்று அரசியல் சாசனம் சொல்லுகிறது. ஜனாதிபதிக்கு எதிராக அவரது துணை விவாகரத்து வழக்கு கூட தாக்கல் செய்ய முடியாது. ஆனால் பதவி முடிந்ததும் தாராளமாய் தாக்கல் செய்யலாம். மைத்ரிபால சிறிசேன இன்று பல்வேறு வழக்குகளின் நிமித்தம் நீதிமன்ற படிகளில் ஏறி இறங்கிக் கொண்டிருக்கிறார். ரணில் விக்ரமசிங்கவினுடைய தனிப்பட்ட லண்டன் பயணங்கள் இன்று விசாரணை வலயத்துக்குள் வந்திருக்கின்றன.
பாதுகாப்பை காரணம் காட்டி யாழ்ப்பாணம் நீதிமன்றத்தில் ஆஜராகாமல் போன கோட்டாபய ராஜபக்சவிடம் விளக்கம் கோரப்பட்டிருக்கிறது. ஆகவே மக்களுக்கு நல்லது செய்தோம், ஊழல் இல்லாமல் வாழ்ந்தோம் என்ற காரணங்கள் எல்லாம் 2029 எதிர்க்கட்சியில் யார் வந்தாலும் கவனத்தில் கொள்ளப்படாது என்பதே உண்மை. ஏனென்றால் தம் பிரபுத்துவ அரசியலுக்கு கரும்புள்ளி செம்புள்ளி குத்தி தம் சொகுசு வாழ்க்கையில் கை வைத்தவர்களை எதிர்க்கட்சியில் கூட வைப்பதற்கு இவர்கள் யாரும் விரும்ப போவதே இல்லை. மஹிந்த தோற்று ரணில் வென்றால் ரணிலுக்கு எந்த சிக்கலும் இல்லை. நெட்ஃபிளிக்ஸ் பார்த்தபடி பொழுதை போக்கலாம். கோட்டாபய வென்று சஜித் தோற்றால் அவருக்கு எந்த கவலையும் இல்லை. யால வனவிலங்கு சரணாலயத்தில் சிறுத்தைகளை ரசிக்கலாம், படம் பிடிக்கலாம். ஆனால் இந்த விதி என்றைக்கும் ஜனாதிபதி அனுர உட்பட தேசிய மக்கள் சக்தி பாராளுமன்ற உறுப்பினர்கள் விடயத்தில் செல்லுபடியாகாது. குற்றம் செய்யாமல் எப்படி தண்டனை கொடுக்கலாம் என்று யாராவது நினைத்தால் அதை போன்ற அப்பாவித்தனம் வேறு ஒன்றும் இல்லை. 2009ஆம் ஆண்டு உலகத்தினுடைய மிகச்சிறந்த இராணுவ தளபதி என்று இந்த அதிகார வர்க்கம் சரத் பொன்சேகாவுக்கு நற்சான்றிதழ் வழங்கியதோ அதே அதிகார வர்க்கம் 2010ஆம் ஆண்டு பிப்ரவரியில் தரதரவென்று இழுத்து கொண்டு போய் சிறைக்குள்ளே தள்ளியது. ஆக இவர்களுக்கு ஒரு பொருட்டல்ல அதெல்லாம். சாட்சிகள் எல்லாம் விஷயமே அல்ல. அரசு என்னதான் அனர்த்த முகாமைத்துவத்தை சரியாக கையாண்டாலும், மக்களுக்கு பாரி வள்ளல் போல வாரி வழங்கினாலும் இந்த பேரிடர் என்பது எதிர்கால தேர்தல் மேடைகளில் சின்னதான ஒரு ஸ்டிக்கர் புட்டு மட்டுமே. 2024ஆம் ஆண்டு அரசு வழங்கிய வாக்குறுதிகளில் மிக பிரதானமானவைதான் சட்டத்தின் ஆட்சி, ஊழல் இல்லாத நிர்வாகம், மக்கள் வரிப்பணத்தை மோசடி செய்யாத அனைவருக்கும் தண்டனை போன்றவை. ஊழல் இல்லாத நிர்வாகம் நடக்கிறது, அதில் எந்த குறைபாடும் இல்லை. எந்த அளவுக்கு இந்த அரசினுடைய ஊழலற்ற நிர்வாகத்தின் மீது மக்கள் நம்பிக்கை கொண்டிருக்கிறார்கள் என்பதற்கு மஸ்கெலிய தோட்ட தொழிலாளர்கள் 21 பேர் மத்திய வங்கியினுடைய அனர்த்த முகாமைத்துவ நிதி கணக்குக்கு தமது தினக்கூலியிலிருந்து 1000 ரூபாய் வீதம் ஒதுக்கி 21,000 ரூபாய் நன்கொடை அளித்தது மிகச் சிறந்த உதாரணம் நண்பர்களே. சட்டத்தினுடைய ஆட்சியும் ஓரளவுக்கு உறுதிப்படுத்தப்பட்டிருக்கிறது. ஆனால் அதில் கொஞ்சம் ஓட்டை உடைசல்கள் இருக்கின்றன. பாராளுமன்ற உறுப்பினர் அசோக ரன்வலவினுடைய வாகன விபத்து பற்றி உங்களுக்கு தெரியும். அது பற்றி நாம் விரிவான வீடியோவை வழங்கியிருந்தோம். ரன்வல மீது சப்புகஸ்கந்த போலீஸ் நடவடிக்கை எடுக்க தாமதமாகியதை யாருமே அனுமதிக்கவில்லை. தனது கல்வி தகமையை நிரூபிக்க தவறிய குற்றச்சாட்டில் ஏற்கனவே சபாநாயகர் பதவியை விட்டு விலக வேண்டிய நிர்பந்தத்துக்குள்ளான ரன்வல இதுவரை தம் கல்வி தகமையை நிரூபிக்கவில்லையே என்று அமைச்சர் நலிந்த ஜயதிசவிடம் ஒரு தனியார் தொலைக்காட்சி நேர்காணலில் கேட்கப்பட்ட போது உரிய விசாரணைகள் முடிய தகுந்த தீர்மானம் எடுக்கப்படும் என்று சொல்லி அவர் பதிலளித்திருந்தார். ரன்வல விவகாரம் அரசுக்கு ஒரு சோதனை.
ரன்வல மிகச் சிறந்த மனிதர், அவரை தெரியாதவர்களுக்காக அனுதாபப்பட வேண்டும் என்கிறார் அமைச்சர் லால்காந்த். ரன்வல கட்சிக்கு விசுவாசமானவராக இருக்கலாம், அளப்பரிய தொண்டாற்றியும் இருக்கலாம். ஆனால் அவர் பற்றி நாட்டுக்கு இருக்கும் சித்திரம் அதுவல்ல. அவரது நம்பகத்தன்மையானது ஒரு சாதாரண பொதுமகன் கோணத்தில் பார்த்தால் கல்வி சான்றிதழ் விவகாரத்தில் கடந்த 2024ஆம் ஆண்டு டிசம்பர் மாதத்துடனேயே காலாவதியாகிவிட்டதுதான் உண்மை. ரன்வல விவகாரத்தை பொதுமக்கள் உன்னிப்பாக கவனித்துக் கொண்டிருக்கிறார்கள். 69 லட்சம் வாக்குகளில் தேசிய மக்கள் சக்தியின் நிரந்தர வாக்குகள் அல்லாத 60 லட்சம் வாக்குகள் இருக்கின்றன. இவர்கள் இந்த அனுதாப கதைகளை ஜீரணித்து சகித்துக் கொள்வார்களா என்பதே இங்கே உள்ள கேள்வி. மற்ற முக்கிய விவகாரம் தான் மக்கள் வரிப்பணத்தை மோசடி செய்தோருக்கு தண்டனை வழங்கும் விவகாரம். அத்தோடு ஈஸ்டர் குண்டு தாக்குதலுக்கான சூத்திரதாரிகளுக்கான தண்டனையும் அடங்கும். 2029ஆம் ஆண்டாகும் போது இந்த வாக்குறுதிகளில் பெரும் பகுதி நிறைவேற்றப்பட்டிருக்க வேண்டியது காலத்தின் கட்டாயம். சரி, நீதி கட்டமைப்பினுடைய தாமதத்தை நன்கு புரிந்து கொண்டுதான் கம்மன் பிளவும் சரி சாமர சம்பத்தும் சரி சத்தமிடுகிறார்கள். சாமானிய மக்களுக்கு நீதி கட்டமைப்பின் தாமதங்கள் எதுவும் புரிய போவதில்லை. அவர்கள் சொன்ன வாக்குறுதிகளை நிறைவேற்றி இருக்கிறார்களா என்று மட்டும்தான் பார்ப்பார்கள். சட்டங்கள் இல்லாவிட்டால் உரிய சட்டங்களை நிறைவேற்றவும் நீதி கட்டமைப்பை துரிதப்படுத்தவும் இன்னும் தேவைப்படும் ஏகப்பட்ட திருத்தங்களை மேற்கொள்ளவும் இன்று அரசுக்கு தாராளமாக முடியும். எந்த ஒரு கட்சியுடனும் கூட்டணி வைக்காமல் பெற்ற 159 ஆசனங்கள் என்ற தூய ஆணை அவர்களிடம் இருக்கிறது. வழக்கமான தாமதங்களை சொல்லிக் கொண்டிருந்தால் விளைவுகள் என்ன மாதிரி இருக்கும் என்று புதிதாக சொல்ல வேண்டியதில்லை. ஏலவே சொன்னது போல ஊழலற்ற நிர்வாகம் மட்டும் இருந்தால் போதாது, சாமர்த்தியமான வேகமான நகர்வுகள் அவசியம். இதேவேளை பேரனர்த்தத்தால் துவண்டு போன அரச நிர்வாகம் பழையபடி எழுந்து ஓட முயன்று கொண்டிருக்கிறது என்பதை இந்த நாட்களில் நடந்து கொண்டிருக்கக்கூடிய சில விடயங்கள் நமக்கு தெளிவாக எடுத்து காட்டுகின்றன. இறைவரி திணைக்களத்தினுடைய ஆதாயம் இந்த வருடம் இலக்கையும் தாண்டி சென்றிருக்கிறது. அதாவது 50 பில்லியன் ரூபாய்களை மேலதிகமாக ஈட்டி இருக்கிறது. நாட்டினுடைய மூன்றாவது காலாண்டுக்கான பொருளாதார வளர்ச்சி வீதம் 5.4 என்ற மகத்தான அடைவை எட்டியிருக்கிறது. அனர்த்த காலத்தில் கொஞ்சம் தளம்பலுக்குள்ளான சுற்றுலாத்துறை மீண்டும் பொலிவு பெற்றிருக்கிறது. உலக வங்கி 120 மில்லியன் டாலர்களை இலங்கையை மீள கட்டியெழுப்புவதற்கான அவசர நிதியாக வழங்க இணங்கியிருக்க, பேரனர்த்தத்திலிருந்து இலங்கையை துரிதமாக மீட்க சர்வதேச உதவியாளர் மாநாட்டை அரசு நடத்தப் போவதாக செய்திகள் தெரிவிக்கின்றன.
Gammanpila போன்றோர் சுனாமி நிவாரண நிதி அளவுக்கு தித்வா புயல் அனர்த்தத்தின் போது கிடைக்கவில்லை என்று சொல்ல தலைப்பட்டிருக்கிறார்கள். சுனாமி நிவாரண நிதி மக்களுக்கா தனிப்பட்ட நபர்களுக்கா கிடைத்தது என்ற கேள்வியை கம்மன்பிலவிடம் விட்டுவிடுவோம். வெளிநாடுகளில் வசிக்கும் இலங்கையர்களும் இந்நாட்டு மக்களும் மத்திய வங்கியினுடைய ரீபில்ட் ஸ்ரீலங்கா எனப்படும் இலங்கையை மீள கட்டியெழுப்பும் நிதியத்துக்கு அளப்பரிய பங்களிப்பை வழங்கியிருக்கிறார்கள். உண்மையில் இந்த நிதியம் மிக அவசரமாக ஏற்படுத்தப்பட்ட ஒன்று. வெளிநாடுகளில் வாழ்வோர் வழக்கமாக மாதா மாதம் நாட்டுக்கு அந்நிய செலாவணியை அனுப்புகிறார்கள். ஆனால் மத்திய வங்கி நிதியத்துக்கு அவர்கள் இம்முறை வழங்குவது மேலதிகமான ஒரு பங்களிப்பு. எம்மவர்கள் கஷ்டப்பட்டு உழைத்து அனுப்பக்கூடிய பணத்தால் மட்டும் இந்த நெருக்கடியான தருணத்தில் தேசத்தை கட்டியெழுப்ப முடியாது என்று அரசுக்கு தெரியும். இதனால் தான் சர்வதேச நிதி திரட்டக்கூடிய மாநாடு நடைபெற இருக்கிறது. உலக வங்கி தருவது போல, ஆசிய அபிவிருத்தி வங்கி தருவது போல, சர்வதேச நாணய நிதியம் தருவது போல ஒரு தொகையை திரட்ட வேண்டியிருக்கிறது. இந்த மாநாடு மட்டும் நடந்து நிதியும் வந்து குவிந்தால் கம்மன்பில போன்றோர் இன்னும் ஏதாவது ஒன்றை தூக்கி கொண்டு வருவார்கள். கம்மன்பிலவின் மூளையின் டிசைன் அப்படித்தான். நிவாரணத்தை சரியான நேரத்துக்கு கொடுக்காவிட்டால் விமர்சிக்கும் இவர்கள் கொடுத்தாலும் மக்களை இம்சிக்கிறார்கள். ரணிலின் ஆஸ்தான வலதுகை வஜ்ர அபேவர்தனை என்ன சொல்கிறார் தெரியுமா? வரலாற்றிலேயே இப்படி ஒரு இழப்பீடு கொடுத்ததில்லை என்று சொல்கிறார்கள். பணத்தை பார்க்காத மனிதர்கள் பணத்தை பார்த்தால் இப்படித்தான் என்று விளிம்பு நிலை மக்களை தூற்றுகிறார் வஜிர. ஜனாதிபதிக்கு சர்வதேச தொடர்பு இல்லை என்றும் 6 மாதத்தில் தெரித்து ஓடப் போகிறார்கள் என்றும் ஆருடம் கூறியவர்களுக்கு இன்று பொருளாதாரத்தில் அடையும் ஸ்திரத்தன்மை என்பது தாங்க முடியாத ஒன்று. இதோ மீண்டும் அவதாரங்கள் பழைய பல்லவியை ஆரம்பித்திருக்கின்றன. அனுரவின் சாதனையால் இந்த நிதியுதவிகள் கிடைக்கவில்லை என்றும் ரணில், சஜித், கோட்டாபய, நாமல் என்று யார் ஜனாதிபதியாக இருந்தாலும் இந்த நிதி கிடைக்கும் என்றும் சொல்லுகிறார் Harin Fernando. பெரிய பாம்பாய் வருகிறது என்ற படையப்பா வசனம் போல 2026 ஏப்ரலுக்குள் பெரும் பொருளாதார சரிவு ஏற்பட போகிறது என்கிறார். அமைச்சராக இருந்த காலத்தில் பொது நிதியை பாவித்து நடிகைகளை கூட்டிக் கொண்டு வந்து நிகழ்ச்சிகள் செய்து கோப் கமிட்டியில் விசாரணைகளை எதிர்கொண்டவர். முழு நேர தொழிலாக நிதி முகாமைத்துவம் பற்றி கூட பேசுகிறார். பார்ட் டைமாக நாடு வங்குரோத்தாகுவது பற்றி கனவு காண்கிறார். இவர்களது கனவுகளை நிரந்தரமாக களைய வேண்டியது ஜனாதிபதி தலைமையிலான அரசின் பொறுப்பு. சட்டத்தின் ஆட்சியை உறுதிப்படுத்தி வழக்கு விசாரணைகளை துரிதப்படுத்தி ஊழலற்ற நிர்வாகத்தை தொடர்ச்சியாக வழங்கினாலே போதும், மற்றதெல்லாம் தாமாக நடக்கும். சர்வதேச நாடுகளினுடைய அங்கீகாரமும் கூட கிடைக்கும். இதெல்லாம் நடந்தால் ஹரீன் எதிர்வு கூறியிருக்கும் ஏப்ரல் பொருளாதார நெருக்கடியானது வாயால் சுட்ட வடை லிஸ்டில் போய் சேர்ந்து கொள்ளும். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம். நன்றி.